Chidambaram தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வாக்கு சேகரிப்பு ஆரத்தி எடுத்து வரவேற்ற பெண்கள். அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில் உள்ள செந்துறை, நக்கம்பாடி, வஞ்சனபுரம், சொக்கநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் இப்பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் சுட்டெரியும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அப்போது சொக்கநாதபுரம் கிராமத்தில் சாலையில் இருபுறமும் பெண்கள் நின்று கொண்டு ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பின்னர் தொல் திருமாவளவன் போட்டியிடும் தனது பானை சின்னத்திற்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இதில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சொக்கநாதபுரம் கிராமத்தில் உள்ள மூன்று குழந்தைகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பெயர் சூட்டினார்.
உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை கழக பொறுப்பாளர்களே, மாண்புமிகு அமைச்சர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்தும் வெயிலிலும் இவ்வளவு பேர் திரண்டு வந்து ஆரத்தி எடுத்து பூரண கும்ப வரவேற்பு நல்கிய தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை நீங்கள் தவறாமல் பானை சின்னத்திலே வாக்களித்து தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த முடியும். ராகுல் காந்தி அவர்களும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் தோழமை கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அகில இந்திய அளவில ஒரு தர்ம யுத்தத்தை நடத்துகிறார்கள். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு வருகிறார் என்பதால் தான் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரையிலும் காலாலேயே நடந்து போனார், பயணம் செய்தார். ஆகவே அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டும். அவருடைய தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் நாம் இந்த தொகுதியிலே பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. யாரு வாங்குறா? அம்மா பேருங்க தவமணி மருதமுத்து ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு பொன்மணி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். பொன்மணி, தவமணியின் பிள்ளை பொன்மணி.
அறிவழகன், அறிவழகன், அறிவழகன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். தமிழ் மதி, தமிழ் மதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் சொக்கநாதபுரம் மக்களின் சின்னம் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் சின்னம் பாசிச சக்திகளை விரட்டி அடிக்கும் சின்னம் மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.